நாங்கள் இந்த மாதிரி அகழ்வாராய்ச்சி எல்லாமே புக்கில் படிச்சிருப்போம், யாராவது சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் இங்கே நேரில் வந்து நம்ம தூத்துக்குடி நம்ம மாவட்டத்தில் இருக்கிறத பக்கத்தில் இருக்கிறத பார்க்கும்போது பார்த்து படிக்கும்போது நல்லாவே புரியுது. முதுமக்கள் தாழியில் வந்து நாங்கள் என்ன நினைச்சோம்னா குட்டியா இருக்கும் அந்த மாதிரி நினைச்சோம். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப பெருசா ஆழமா இருக்கு. ஒரு இதுல 2 பேர் வைக்கிற அளவுக்கு கூட ரொம்ப பெருசா இருந்திருக்கு. அவங்க யூஸ் பண்ண அந்த பாத்திரம் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ நம்மளால அவ்வளோ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கூட இல்லை. கலர்ஸ் வேரியஸா இருக்கு. ரெட் அண்ட் பிளாக்ல இருக்கு, ரெட் மட்டும் தனியா இருக்கு, பிளாக் மட்டும் தனியா இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த ஒரு பாத்திரத்துல கூட நெல்லோட உமி வந்து இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் அப்ப இருந்தது எப்படி இன்னும் இருக்கு அப்படின்றது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. இன்னும் என்னன்னா நெல் கிடைச்சதை வந்து அங்க ஆராய்ச்சி பண்ணும்போது அது எத்தனையோ வருஷங்கள் வந்து பழமையானது அப்படின்னு தெரியும் போது நம்ம தமிழ் மக்களோட வரலாறு வந்து அவ்வளோ பழமையானதா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே பெருமையா இருக்கு. இவ்வளோ தூத்துக்குடி பக்கத்துல இங்க இருந்ததை இவ்வளோ நாள் பார்க்காம இவ்வளோ லேட்டா வந்து பார்த்திருக்கோமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கு. இன்னும் இந்த சைட்லயே வந்து மியூசியம் அமைச்சாங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் இதை பார்க்கும்போது ரொம்ப வியக்கிற மாதிரி இருக்கு. இப்பெல்லாம் யூஸ் பண்ணாங்களா, அவங்க செஞ்ச பாத்திரம் எல்லாமே இன்னுமே அந்த ஷைனிங் மாறாம அப்படியே இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வியக்கிற மாதிரி இருக்கு. அவங்க பானைக்கு பானைக்கு ஏத்தாப்புல மூடி, இப்பெல்லாம் நம்ம மூடி வைக்கிறோமான்னு தெரியாது. ஆனா ஒவ்வொரு பானைக்குமே கீழே பரன்லாம் அந்த பிருமனெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பானைக்கும் ஸ்டாண்ட், அந்த பானை வந்து விழுந்துடக்கூடாது அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே கேப்பு மூடி போட்டு அதாவது செட் செட்டா அந்த மாதிரி அழகா ரொம்ப ரொம்ப நுட்பமா பண்ணிருக்காங்க. அந்த தொழில்நுட்பத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளே வியக்கிற மாதிரி இருக்கு. இப்ப நம்மளால அப்படி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அது வந்து உண்மையிலேயே முடியாது. நம்ம எப்பவுமே புக்ல படிக்கிறத விட பிராக்டிக்கலா படிக்கிறது வந்து இன்னும் ஈஸியா இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்க வந்து எங்களை காட்டினது வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கு. எம்பி மேம்க்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறோம் எங்களை இங்க கூட்டு வந்து காட்டினதுக்காக. Thanks.
வணக்கம், என்னோட பேர் வந்து கோகுல்ராஜ். நான் தூத்துக்குடி கவர்மெண்ட் மாடல் ஸ்கூல்ல இருந்து வரேன். நான் வந்து 10th படிக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஆதிச்சநல்லூர் பார்க்க வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து கனிமொழி மேம் வந்து சொன்னாங்க, ஆதிச்சநல்லூர் போய் பார்ப்போம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி போய் பார்ப்போமே என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்தோம். மேம் வந்து காலையில இருந்து எங்க கூட தான் டிராவல் பண்ணாங்க. இங்க வந்தோடனே நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அங்க ஒரு பிளாக்குக்கு போனோம். அங்க வந்து முதுமக்கள் தாலிகள் எல்லாமே இருந்தது. முதுமக்கள் தாலிகளை பத்தி நிறைய சொன்னாங்க. நம்மளுக்கு தெரியும், புதைக்கிற இறந்தவங்களை வந்து எப்படி அடக்கம் பண்ற முறைகள்லாம் ரெண்டு தெரியும். ஒண்ணு புதைப்பாங்க, இல்லாட்டி எரிப்பாங்க. ஆனா இங்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது ஒரு 5-6 முறைகள்லாம் இருக்கு. அந்தந்த முறைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஒரு முறை சொன்னாங்க இடுதலாம், காட்டுல போய் இறந்தவங்களை வந்து இட்டுருவாங்களா, இட்டதுக்கு அப்புறம் பறவைகள் விலங்குகள் எல்லாம் சாப்பிட்டது போக மீதி வந்து தாலியில வந்து புதைச்சிருவாங்க. இன்னொன்னு வந்து தாலியில் புதைத்தலாம், தாலியில வந்து முழு உடம்பையுமே வச்சு புதைப்பாங்களாம். புதைக்கும் போது நம்ம வந்து சாதாரணமா புதைக்கும் போது எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் புதைப்போம். ஆனா இவங்க வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மறு வாழ்வு இருக்கு, அவங்களும் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் அவங்களுக்கு பிடிச்சது அது மாதிரி வச்சிருக்காங்க. பார்க்கும்போது அவங்க யூஸ் பண்ண பொருள்லாம் நம்ம வந்து இப்போ ஒரு பொருள்லாம் சரி அந்த பொருள் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அவங்க வந்து அந்த ஒவ்வொரு பொருளுமே மல்டியா எப்படி யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு அந்த பொருளை வைக்கிறதுக்கு ஒரு பரன் கிடைச்சிருக்கு. அந்த பரன் வந்து மேல ஒரு வைக்கிறது, கீழே ஒரு வைக்கிறது, அந்த மல்டி டேலண்டிங் அந்த டெக்னாலஜி எல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணி பண்ணிருக்காங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப வியப்பாக தான் இருக்குது. அது நம்ம வந்து ஒன்று ஒன்ஸ் காதால் கேட்கறதுக்கும் வாயால் பேசுறதுக்கும் கண்ணால் பார்த்தோம்னா அந்த விஷுவல் வந்துட்டு நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய கற்றுக்கிட்டோம். இதுக்காண்டி நாங்கள் கனிமொழி மேம் வந்து thanks சொல்லிக்கிறோம்.
காவியா, நான் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூலில் படிக்கிறோம். எங்களுக்கு வந்துட்டு கனிமொழி மேம் வந்துட்டு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்னன்னா, எங்களை வந்துட்டு ஆதிச்சநல்லூருக்கு டூருக்கு நாங்கள் கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுபடி இன்னைக்கு வந்துட்டு எங்கள் கூட கனிமொழி மேம் ப்ராமிஸ் பண்ணதை பொறுத்து கூட்டு போனது மட்டும் இல்லாமல் எங்கள் கூடயே வந்து ட்ராவல் பண்ணாங்க. எங்கள் கூட தான் பஸ்லேயும் ட்ராவல் பண்ணி எங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் கேட்டு அறிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இங்கே ஆதிச்சநல்லூர் வந்திருந்தோம். இங்கே என்ன இருக்குன்னா, மோஸ்ட்டாக முதுமக்கள் தாலிகள் நிறைய இருக்குது. முதுமக்கள் தாலி அப்படின்னா என்னன்னு பார்த்தா, பண்டைய காலத்துல வாழ்ந்த மக்கள் வந்துட்டு இறந்துருவாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய உடம்ப வந்துட்டு காட்டுக்குள்ள தூக்கி வீசிடுவாங்க. காட்டுக்குள்ள தூக்கி வீசினதுக்கு அப்புறம் அந்த உடம்புகளை வந்துட்டு விலங்குகள் சாப்பிடும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற எலும்புகள் அதெல்லாம் வந்துட்டு பானைக்குள்ள, பெரிய பெரிய பானைக்குள்ள வச்சு அதை புதைச்சிருந்தாங்க. அதை புதைச்சதான் வந்துட்டு முதுமக்கள் தாலி அப்படிங்கிறாங்க. அதுல சின்ன சைஸ் பெரிய சைஸ் அப்படின்னு இருக்கு. அந்த பானைகளுமே கருப்பு பானைகள், சிவப்பு பானைகள், இல்ல கருப்பும் சிவப்பு சேர்ந்த பானைகள் அப்படின்னு ரெண்டு வகையான பானைகள் இருக்கு. அவங்க உடம்பு மட்டும் சேர்த்து புதைக்காம அவங்க உடம்போட சேர்த்து பானைகள்ல தானியங்கள், அதுக்கப்புறம் நெய், அந்த மாதிரி திங்ஸையும் வச்சு புதைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில நேரங்கள்ல தலைவன் இறந்துட்டாங்க அப்படின்னா தலைவியும் சேர்த்து புதைச்சிருக்காங்கன்னு இலக்கியங்களை சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரியான சான்றுகள் இங்க இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது இங்கே வந்து உங்களுக்கு?
இது வந்துட்டு எங்களுக்கு ஹிஸ்டரி பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு இருந்தது. நாங்க பார்க்கும்போது சோசியல் வந்துட்டு நாங்க படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதை விட பார்க்கும்போது எங்களுக்கு நல்லா மெமரைஸ் ஆகும்ட்டு.